ஹாய் வெல்கம் டு எட்டு சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க வீடுங்களுக்குலாம் பக்கத்தில் இருக்குது வேணும் வீடு வீடு எங்கே தனியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க பாருங்கள் எவ்வளோ அருமையான அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பாருங்கள் அழகழகான வீடுங்க ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து வெல் பாப்புலேட்டடான ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம் இந்த ப்ராபர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துனா அவங்க நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா குண்டத்தூர் மணிகண்டன் நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த சைட் இருக்கு பக்கத்துல ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்கூல்ஸுங்க பி சான் ஸ்கூல் விவேகானந்தா ஸ்கூல் உங்களுக்கு வந்து மகரிஷி வித்யா மந்திர எல்லா பெரிய பெரிய ஸ்கூல்ஸும் இருக்குங்க நல்ல ஒரு ஸ்பாஷ் லொகேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க நல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்கு உங்களுக்கு வந்து ஈபி கனெக்ஷன் எல்லாமே அண்டர் கவுண்ட் தாங்க ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் உங்களுக்கு இந்த சைடில் பாருங்க ரோடுக்கு மேலே எந்த ஒரு ஒயரும் போவாதுங்க ஃபுல்லாவே அண்டர் கவுண்ட் தாங்க உங்களுக்கு வந்து அண்டர் கவுண்ட் இபி அண்டர் கவுண்ட் வந்து வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் தாங்க பூமிக்கு மேல வெறும் வீடு மட்டும் தாங்க இருக்கும் அந்த மாதிரி ஒரு லே தான் இந்த விஜயன் லே தான் இந்த ப்ராபர்ட்டி இருக்குங்க பார்த்த உடனே பிடிக்குங்க நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஒன் ப்ராபர்ட்டி எந்த வித புரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதுல ஒரு ரூபா கூட நமக்கு புரோக்கரேஜ் தேவையில்லைங்க உடனே ஸ்கிரீன்ல சேர நம்பர் காண்டாக்ட் பண்ணிட்டு பில்டர் காண்டாக்ட் பண்ணி இந்த வீடியோ வாங்கிக்கலாங்க வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம் எட்நூத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் நல்ல ஒரு எலிவேஷன் பாருங்க எவ்வளவு வந்து பெருசாகவும் அழகாகவும் இருக்கு ஃப்ரண்டேஜ் நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜுங்க ஒரு ஒரு இருபத்தி கிட வந்து உங்களுக்கு பிரண்டேஜ் வரும் பிரண்டேஜ் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோர் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கொயர் ட்யூப் பிராண்ட்ல டோர் பண்ணி குடுத்துறாங்க டோர்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன ஒரு பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க இந்த சைடில் உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கலாம் அதுக்கு ஏற்றவாறு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க இது வந்து நார்த்து பார்த்தா மாதிரி இந்த என்ட்ரன்ஸு அதுக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரீமியமா இருக்கு பாருங்க உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க ஹாலோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறு சைஸ்ல மேலே லேட்டஸ்ட் டிசைனில் ஸ்ட்ரிப் லைட் வச்சு அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் கபோர்டுங்க கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க பாக்கிறதுக்கு நல்ல ஒரு பிரீமியமா இருக்குங்க இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம்லயே உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டோட இருக்குங்க டோர் நல்லா அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்னு சைஸ்ல இருக்குங்க இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு வந்து சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபால்ஸ் சீலிங் செட்டப்பும் நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க பாக்குறதுக்கு நல்ல ஒரு அழகா இருக்குங்க இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பாத்துக்கலாம் இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தான் தொடர்ந்து உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம்ங்க இதுவும் இது வந்து ஒரு பதினொன்னுக்கு ஒரு பன்னெண்டுன்ற என்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்க வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க பெட்ரூம்ஸ் பார்த்தாச்சு வாங்க கிச்சன்